Hi friends, welcome to my channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரவா கிச்சடி தான் செஞ்சுருக்கோம். சம்பா ரவா கிச்சடி தான் செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் டிஃபன் டிஃபனுக்குன்ட்டு ரவா கிச்சடி தான் செஞ்சுருக்கோம். அது ம அதுவும் காட்டுறேன் வாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி எங்கள் சின்ன பாப்பாவுக்கு வந்து லாஸ்ட் எக்ஸாமு, அதுவும் இல்லாமல் லாஸ்ட்டு டே வேறு. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வந்து ஒரு ஒரு ரெசிபி வந்து வீட்டில் செஞ்சு இன்றைக்கி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்களாம். எங்கள் பாப்பாவும் வந்து கேட்டால், எனக்கு எதனா செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் நேற்றே சொல்லலை, நான் சொல்லியிருந்தால் முன்கூட்டியே நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பேன். ஸ்கூல் கிளம்புறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னே சொல்லியிருக்கா. டக்குன்னு எதனா ஒரு ரெசிபி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இதுவில் இருந்தேன். அப்போ தான் வந்து சரி கேசரி கலரி கொடுத்துடலாம், எங்கள் பாப்பாவுக்கு கேசரி கலரி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அதுவும் இல்லாமல் எங்கள் பாப்பா வந்து முந்திரி பருப்பெல்லாம் வந்து ஜாஸ்தியாக போட்டு கொடுங்கம்மா, எங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, முதல்ல வந்து அந்த பத்து நிமிஷத்தில் வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணி கொடுன்னு சொன்னாங்க. என்கிட்ட வந்து கேரட்டு கோஸு அதெல்லாம் எதுவும் இல்லை, வீட்டில் வாங்கிட்டு வந்தால் தான். அதனால் வந்து சரி கேசரி கிளறி கொடுத்துட்றேம்மா நான் அப்படின்னு சொல்லிட்டு கேசரி கிளறி கொடுத்து கொடுத்துட்டேன். முந்திரி பருப்பு ஜாஸ்தியாக போட்டு கொடுமான்னு சொன்னால், அதனால் முந்திரி பருப்பும் நிறைய போட்டு கொடு கொடுத்துருக்கேன். எடுத்துன்னு போயிருக்கா எடுத்துன்னு போயிருக்கா. உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருந்தாங்கன்னா இன்றைக்கி லாஸ்ட் டேனா நீங்கள் என்ன ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி காலையில் டிஃபனு கிச்சடி செஞ்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. வாங்க சம்பா ரவா க கிச்சடி வாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி இன்றைக்கி காலையில். இங்கே பாருங்கள் ஊறுகாய் பாருங்கள். இது இந்த ஊறுகாய் வந்து வீட்லேயே நான் செஞ்சது. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டுருப்பேன், மா இஞ்சி வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுருப்பேன். அதனுடைய ஊறுகாய் தான் இது. ஊறுகாய் வந்து சூப்பராக வந்திருக்கு. எங்கள் வீட்டுக்காரரே நல்லா சாப்பிட்றாரு, இந்த ஊறுகாய் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னார். நிஜமாலே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நான் காட்டுறேன் வாங்க. கண்ணாடி பா இது ஊறுகாய் வந்து செஞ்சுட்டு கண்ணாடி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் காட்டுறேன் வாங்க.